தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மகர ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மகர ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர பலன்கள். தன்னுடைய ராசிக்கு அதிபதியாகிய சனி பகவான் மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரகதி பெறுகிறார். இந்த வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த போல ஒரு மாற்றங்களையும் எது போல ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடிய உங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். மகர ராசி நண்பர்களே, வாழ்கின்ற வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனை புரிய வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கை யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கணும், நம்மளுடைய இந்த பிறப்பு யாராவது ஒருத்தருக்கு பிரயோஜனப்படணும் அப்படி நினைக்கக்கூடியவங்க தான் மகர ராசி நண்பர்கள். தன்னுடைய உயிரை கொடுத்தாவது தன்னை சார்ந்தவங்களை காப்பாற்றணும். எவ்வளவு வலிகளும் வருத்தமும் மனசுக்குள்ள இருந்தாலும் கூட முகத்துல காமிக்க தெரியாதவங்க தான் மகர ராசி நண்பர்கள். 1000 வலிகள் இருக்கும், ஆனா கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? சார் ஒண்ணுமே இல்லை சார், நல்லா இருக்கேன் சார், எனக்கு இப்போ சந்தோஷமா இருக்கு சார், ஒரு பிரச்சனையும் இல்லை சார், ஓகே சார், பார்த்துக்கலாம் சார். இவ்வளவு பாசிட்டிவான ஒரு திங்கிங்கோட பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனோட இருப்பீங்க. ஸோ உங்களுடைய கஷ்டம் கூட மற்றவர்களை பாதித்து விடக்கூடாது. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பெண்கள் குடும்ப பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு, உத்தியோக பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு, உறவினர்களுடைய ஒரு சில ஒரு பிரச்சனைகளையும் ஏற்றுக்கிட்டு, எல்லா விதமான சகிப்புத்தன்மையோட பயணம் பண்ணக்கூடியவங்க, விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க. ஸோ இதில் ஆண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பம் தான் முக்கியம், உழைப்பு தான் முக்கியம், தொழில் தான் முக்கியம். ஸோ தன்னுடைய குடும்பத்துக்கு உண்மையாக இருக்கிறோமோ இல்லையோ, தன்னுடைய முதலாளிக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த முதலாளி விசுவாசம் அப்படிங்கிறது யார்கிட்ட பார்க்கலாம்? மகர ராசி நண்பர்கள்கிட்ட பார்க்கலாம். உண்மையான விசுவாசிகள். ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்தா அந்த வாக்குறுதியை கடைசி வரையும் காப்பாற்றுவீங்க.
தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட கொடுத்த வாக்குறுதிக்காக நீங்க போராடுவீங்க. தனக்கே இல்லைனாலும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணக்கூடியவங்க மகர ராசி நண்பர்கள். ஏன் சார் இந்த கேரக்டர், எதனால எங்களுக்கு இந்த குணம் வந்தது? இந்த குணம் வந்ததே பாருங்க, ஒரு சிலருக்கு அது நல்லதா இருக்கும், ஒரு சிலருக்கு இந்த குணமே கெட்டதா இருக்கும். ஏன்னா தனக்கு மிஞ்சி தானம் செய்யுன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் நமக்கு இருக்க இல்லையோ அது பார்க்க மாட்டோம், மற்றவர்களுக்கு கொடுத்து உதவிடுவோம். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நம்ம யாருக்கெல்லாம் உதவி பண்ணமோ அவங்கெல்லாம் நமக்கு திரும்ப உதவி பண்ணாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் அந்த அவங்க திரும்ப நமக்கு உதவுவாங்கன்னு நினச்சி நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனாலும் கூட பாருங்க, மனிதாபிமானம்னு ஒன்று இருந்தால் நம்ம யாருக்கு உதவி பண்ணமோ அவங்க நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏதாவது உதவி தேவையானது ஒரு வார்த்தை கேட்கணும். அந்த வார்த்தை கூட கேட்கறதுக்கு கடந்த காலகட்டங்களில் யாருமே இல்லாமல் தனி ஒருத்தராக நாங்கள் நின்னோம், தனி ஒரு குடும்பமாக நாங்கள் நின்னோம். ஸோ என்னுடைய மனசுக்குள்ள 1000 வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கால அமைப்பில் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. காரணம் என்ன கேட்டால், சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி, நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். ஸோ தான் கொடுக்கக்கூடிய பாவமோ புண்ணியமோ யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சனி கொடுப்பதை எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. சனி கெடுப்பதை எந்த கிரகத்தாலும் கொடுக்க முடியாது. அவர் கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துருவார், கெடுக்கணும்னு நினைச்சா கெடுத்துருவார். அதனாலதான் சொல்லுவோம், சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை. ஸோ இவ்வளவு அதி உன்னதமான ஒரு கிரகம். எல்லாரும் சொல்லுவாங்க சனின்னா முடக்கம், சனின்னா மந்தம், சனின்னா தடங்கள், சனின்னா பிணி, சனின்னா பீடை. ஸோ 100% அது கிடையாது. எல்லா கிரகங்களும் ஒரு ராசிக்கு நல்லது பண்றதும் இல்லை, அதே போல எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகங்களும் கிடையாது. ஸோ அப்போ தன்னுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு கிரகம் பாருங்க, காலச்சக்கரத்தில் 10ஆம் பாவகத்திற்கும் 11ஆம் பாவகத்திற்கும் அதிபதி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல தொழில் அமையணும், சனி பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். பெரிய லாபம் கிடைக்கணும், சனி பகவானது பலம் இருக்கணும். அப்போ அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து, ஒரு முன்னேற்றம், ஒரு தொழில்முறை வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த ஒரு கால அமைப்பு சனி பகவான் 3ஆம் பாவகத்தில் அமர்கிறார். சனியுடைய நேச்சர் கேரக்டர் என்ன? அவர் நின்ற இடத்தை சிறப்பா வைத்து விடுவார், பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார். குரு பாருங்க, அவர் நின்ற இடத்தை கெடுப்பார். அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு. குரு நின்ற இடம் கெடும், பார்க்கின்ற இடம் பலம். ஆனா சனி பகவான் நின்ற இடம் சுபம், பார்க்கின்ற இடம் கெடும். அப்போ இந்த மகர ராசி என்பவர்கள் பாருங்க, தன்னுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவானா இருந்தாலும் கூட கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியுடைய பிடியில சிக்கி வாழ்க்கையில எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ எல்லாம் இழந்து வாழும் நிலை.
மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, ஸோ எல்லாம் போயிருச்சு சார். இப்போ இருக்கக்கூடியது உயிர் மட்டும்தான் இருக்கு. இதுவும் எப்பயாவது போயிட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறோம், ஆனால் போக மாட்டேங்குது. இப்படி வார்த்தை காதால கேட்கறதுக்கே கஷ்டமான ஒரு சில வார்த்தைகளை சொல்லக்கூடிய சூழ்நிலையில் தள்ளப்பட்ட மகர ராசி நண்பர்கள் நிறைய பேர். குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள உறவு முறைகள் மிகப்பெரிய சரிவு, அதை தாண்டி உத்தியோக ரீதியா மிகப்பெரிய அடி, பட்டக்காலில் படும் கெட்டக்கூடிய கெடுங்கிற மாதிரி அடுத்தடுத்து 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 இந்த ஒரு 7-7.5 வருஷ காலகட்டத்துக்குள்ள இழக்கிறதுக்கு நீ எதுவுமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவங்க நிறைய பேர். சனியை போல் கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி சனியை போல் கெடுப்பாரும் யாரும் இல்லை. கெடுத்த சனி பகவானே இப்போ இந்த காலகட்டத்தில் இவ்வளவு வலி வருத்தங்களை கொடுத்த அதே சனி பகவான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். சனி பகவானது பார்வையின் மூலம் அவருடைய ஒரு பலன்கள் மாறுதலான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சார், இது எப்படி நடக்கும்? சனி பகவான் இயற்கையில் பாவகிரகம். அவர் வக்ரகதி அடையும் பொழுது தன்னுடைய இயல்பு நிலை மாறி சுபத்தன்மை அடைகிறார். எந்த ஒரு கிரகம் வக்ரம் பெற்றாலும் சுபகிரகம் வக்ரம் பெற்றால் பாவ பலனை கொடுப்பார், பாவகிரகம் வக்ரம் பெற்றால் சுப பலனை கொடுப்பாருங்கிறது விதி. ஆக சனி பகவான் பாருங்க, மூன்றாம் பாவகத்தில் தைரியஸ்தானத்தில், நீங்க எதையெல்லாம் இழந்தீங்களோ அதை கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானத்தில் அவர் இருக்கின்றார். இப்போ உங்களுக்கு ஒரு புதிய தைரியம் இருக்கும். இவ்வளவு நாள் போராடி இருந்தாலும் கூட இந்த போராட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும், ஒரு எல்லை இருக்கும், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குன்னு நம்பக்கூடியவங்க தான் மகர ராசி நண்பர்கள். இது உங்களை மோட்டிவேஷன் பண்றதுக்காகவோ உங்களை ஹைலைட் பண்ணி சொல்லணுங்கிறதுக்காகவோ இந்த பலன் அல்ல. நீங்க கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க, இல்லை ஏதாவது ஜோதிட மூல நூலில் ரொம்பவும் முக்கியமான நூல்களில் பாருங்க. மகர ராசி அப்படிங்கிறது விடாமுயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை, வேகம். சார், இதுல சனி யாருன்னு கேட்டீங்கன்னா சிப்பாய்கள். சேனாதிபதி ஆர்டர் கொடுத்துருவார், நீங்க போய் போர் புரிங்க அப்படின்ட்டு துணிஞ்சு முன்னாடி நின்று களத்துல வேட்டையாடக்கூடியவங்க தான் சிப்பாய்கள், வீரர்கள். ஸோ அந்த வீரர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நீங்க உலகம் ஃபுல்லா பிரபஞ்சத்துல ரொம்ப கடுமையான வேலை செய்யக்கூடியவங்க எல்லாருமே இந்த சனி பகவானுடைய சாராம்சம் பொருந்தியவங்க தான். அழுக்கு நிறைந்த வேலை, பெரிய லெவல்ல தன்னை வருத்தி கொண்டு, தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு மற்றவர்களுக்காக உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவானுடைய ராசியில பிறந்தவங்க தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி நண்பர்கள் தைரியசாலிகள், ஜெயிக்கவே பிறந்தவர்கள். ஸோ அப்போ இந்த நேரத்தில் பாருங்க, அந்த தைரியம் வந்து உங்களுக்கு மூன்றாம் பாவகத்தில் சனி பகவான் அமருவதால் கிடைச்சிருக்கும். இவ்வளவு நாள் இருந்த போராட்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்க நீங்க நம்புனீங்க இல்லையா, அந்த கால அமைப்பு தான் இந்த சனி பகவான் வக்ர காலம் 2025 ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை சரியாக 4.5 மாதம். இந்த 4.5 மாதம் உங்களுடைய வலி வருத்தத்திற்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய வாழ்வியல் போராட்டத்துக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ இந்த கால அமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது அவர் சுபத்தன்மை அடைகிறார். அவரது பார்வை எந்தெந்த இடத்துல விழுதோ அந்த இடம் எல்லாம் இப்போ உங்களுக்கு 4.5 மாதத்துக்கு பாசிட்டிவாக மாறப்போகின்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவகத்தில் இருந்து அவருடைய மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் பாவகம் என்பது என்ன? கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை. ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள். ஐந்தாம் பாவகம் என்பது புத்திரஸ்தானம், குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம். நீங்க ஒரு குழந்தைக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த ஐந்தாம் பாவகம் சிறப்பா இருக்கணும். குழந்தைங்க உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த ஐந்தாம் பாவகம் சிறப்பா இருக்கணும். இந்த ஐந்தாம் பாவகம் எப்பெல்லாம் நெகட்டிவ் ஆகுதோ அப்பெல்லாம் குழந்தைகளுக்கு உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்கும். சார், நான் பெற்ற குழந்தைகள் தானே, ஏன் என்னை புரிஞ்சுக்கல? இந்த ஐந்தாம் பாவகம் அந்த சூழ்நிலையில பாதிக்கப்பட்டிருக்கும். கடந்த காலகட்டங்களில் குழந்தைகளும் உங்களுக்குமே கூட ஒரு கருத்து வேறுபாடுகள் போயிருக்கும். நீங்க ஏதாவது குழந்தைகளுக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சிருந்தா கூட செஞ்சிருக்க முடியாது. நீங்க நல்லதே பண்ண போனா கூட அவங்க கிட்ட உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் தான் உருவாயிருக்கும். ஸோ அதே நேரத்தில் குழந்தைகள் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துருந்தா கூட அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஏமாற்றமாக தான் முடிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இந்த ஒரு கம்யூனிகேஷன் நல்ல முறையில் உங்களுடைய குழந்தைகளுக்கான ஒரு வளர்ச்சியும் அவங்களால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்க போகின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் என்பது கௌரவஸ்தானம். நீங்க இந்த 7.5-8 ஆண்டு காலகட்டமாக இழந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து உங்களுக்கு இந்த நேரத்தில் திரும்ப கிடைக்க போகின்றது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஐந்தாம் பாவகம் உயர்ந்த கௌரவஸ்தானம். ஸோ இந்த மகராசியில் பிறந்தவங்க பாருங்க, கஷ்டமான வேலை செய்ய யோசிக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு அடிமையாக இருக்க அடிபணிஞ்சு வேலை செய்யக்கூட யோசிக்க மாட்டாங்க. ஆனால் சுய மரியாதைக்கு ஒரு இழுக்கு வந்தால் மிகப்பெரிய கோபம் வரும், மிகப்பெரிய வேகம் வரும். சார் என்னை மதிக்கலை, இதுக்கு மேலே அந்த இடத்துல நான் வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை, டக்குன்னு முடிவு பண்ணி அந்த ஜாப்பை விட்டுட்டு வெளியே வந்துடுவீங்க. அதே மாதிரி என்னை மதிக்கலை, இந்த உறவு எனக்கு தேவையில்லை, டக்குன்னு அந்த உறவை விட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. எந்த இடத்துல உங்களுடைய சுய மரியாதை பறிக்கப்படுதோ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ எல்லாரும் விட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்திருப்பீங்க. எனக்கு யாருமே தேவையில்லை, எனக்கு நானே போதும், எனக்கு திறமை இருந்தால் நான் வாழ்ந்து காமிக்கிறேன், எனக்கு திறமை இல்லைன்னா கடவுள் காமிச்ச வழியில் நான் போய்க்கிறேன் அப்படின்னு உங்களுடைய இண்டிவிஜுவல் சொந்த காலை நின்று நீங்கள் போராடணும் அப்படிங்கிற தைரியத்தை உடையவங்க. ஸோ அப்போ இந்த நேரத்தில் உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும், மதிப்பு மரியாதை இந்த நேரத்தில் கூடுதல் ஆகும். யார் முன்னாடி நீங்கள் சாதிச்சு காமிக்க நினைச்சிங்களோ அவங்க முன்னாடி கட்டாயம் சாதிச்சு காமிப்பீங்க. இந்த தருணம் உங்களுக்கு 4.5 மாத காலகட்டம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாவகம்ங்கிறது பூர்வீக சொத்துக்கள்.
பெரிய லெவலில் மகர ராசி நண்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அப்படி இருந்து ஏதாவது ஒரு வகையில் பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அது ஒரு சில பிரச்சனையில போய் மாட்டியிருக்கணும். ஸோ இந்த 10 வருஷ காலகட்டமாக என்னுடைய பூர்வீக சொத்துக்களை நாங்கள் ரெக்கவரி பண்ண நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ஆனால் அது எங்களுக்கு ரெக்கவரி ஆகவே மாட்டேங்குது. ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில போய் லாக்கான சொத்துக்கள் எங்களால் அதை திருப்ப கொண்டு வர முடியவே இல்லை. எவ்வளோதான் நம்ம விட்டு கொடுத்து பேச்சுவார்த்தைக்கு போனால் கூட அந்த கம்யூனிகேஷன் அந்த இடத்துல சரியான முறையில் செட் ஆகலை, ஒரு காம்ப்ரமைசேஷன் ஆகவே இல்லை. ஸோ இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 5ஆம் பாவகத்தை பார்க்கின்ற அதே சனி பகவான் தனது 7ஆம் பார்வையின் மூலம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். 9ஆம் பாவகம் என்பது பிதுர்ஸ்தானம். ஸோ பாக்யஸ்தானம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிதுர்ஸ்தானம். பிதுருங்கிறது தந்தை வர்க்கம். அப்போ இந்த பூர்வீகம் எதை சார்ந்து இருக்கும்னா அப்பாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து, தாத்தாவுடைய தாத்தாக்களான மூதாதைகளுடைய சொத்து. ஸோ இந்த அப்பா வழி உறவுகள் எதனால வந்து பார்த்தீங்கன்னா பலப்படும்னா 9ஆம் பாவகத்தினால மட்டுமே பலப்படும். 9ஆம் பாவகத்தை சனி பகவான் வக்ரம் பெற்று பார்ப்பதனால இந்த பங்காளிகள் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அண்ணந்தம்பியில வகையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், ஸோ அதே நேரத்தில் இந்த பூர்வீக சொத்துக்களால் வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள், முன்னோர்களால் இருக்கக்கூடிய ஒரு பாதிப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும். தந்தை வழி உறவுகள் இந்த நேரத்தில் பலப்படும். நிச்சயமா இந்த நேரத்தில் மகர ராசியில பிறந்தவங்க உங்களுடைய பெற்றோருக்கு அவங்க ஏதாவது ஒரு சில ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட எப்பவாவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த நேரத்தில் அதை போய் பூர்த்தி பண்ணுங்க. அப்போ நீங்க அன்னைக்கு இதை கேட்டிருந்தீங்க, என்னுடைய சூழ்நிலை நான் அதை வாங்கி கொடுக்க முடியல, இந்தாங்க இந்த நேரத்தில் நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ கஷ்டமா கூட இருக்கலாம், அவர் கேட்ட பொருள் விலை உயர்ந்த பொருளாக கூட இருக்கலாம், ஆனால் அதை நீங்க வாங்கி கொடுத்து அவருடைய மனசை திருப்திப்படுத்தும் பொழுது இந்த 4.5 மாசத்துக்குள்ள கண்டிப்பா அதுக்கு ஈக்குவலான பலன் நீங்க அனுபவிப்பீங்க. அவங்களுக்கு என்ன நீங்க லெவல்ல, எந்த லெவல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை நிறைவேற்றுறீங்களோ அதுக்கு 2 மடங்கு உங்களுக்கு கூடுதலான பலன் கிடைக்கும். இது மகர ராசியில பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். சார், இப்போ நீங்க பெற்றோரா இருக்கிறீங்க, மகர ராசியில பிறந்திருக்கிறீங்க, பெற்றோரா இருக்கிறீங்க, உங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது உங்ககிட்ட ஒரு எதிர்பார்ப்பு கேட்டிருந்தால், அப்பா எனக்கு இது பண்ணி கொடுங்க, அம்மா எனக்கு இது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தால் 100% அவங்களுடைய தேவையை இந்த நேரத்தில் பூர்த்தி பண்ணுங்க. கட்டாயம் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அவன் சின்னதாக ஒரு பொம்மை கேட்டால் கூட சரி வாங்கி கொடுங்க, இல்லை பெரிய பையனாக இருந்து ஒரு கார் கேட்டிருந்தாலும் சரி வாங்கி கொடுங்க. ஸோ இந்த நேரத்தில் சார் என்கிட்ட பணமே இல்லை, நான் எப்படி சார் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் சரி, ஏதாவது ஒன்று இழந்து கூட அதை செஞ்சு முடிங்க. குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தியாகும் போது உங்களுக்கான வளர்ச்சிகள் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பெற்றோருடைய தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணும்போது உங்களுடைய வளர்ச்சிகள் அந்த இடத்துல கிடைக்கும். இந்த உறவு இந்த நேரத்தில் பலப்படும். நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா, சார் என்னுடைய கஷ்டம் தீர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க, ஏதாவது கோயிலுக்கு போகலாமான்னு சொல்லுங்கன்ட்டு. இந்த நேரத்தில் உங்களுக்கு தகுந்த பரிகாரம் என்பது எந்த ஜோதிடராலும் சொல்லப்படாத பரிகாரம். உங்களுடைய பெற்றோருடைய தேவையை இந்த நேரத்தில் இந்த 4.5 மாசத்துல நீங்க பூர்த்தி பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய ஆசையை நீங்க பூர்த்தி பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்க லைஃப்ல ஒரு நிறைய ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்.
ஸோ அதை தாண்டி 12ஆம் பாவகத்திற்கு சனி பகவானது பார்வை. இந்த 12ஆம் பாவகத்திற்கு குரு பகவானுடைய பார்வையும் உண்டு. தன்னுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் இருக்காரு. அந்த குரு பகவான் உங்களுக்கு 3 12க்குடையவன், கெட்டவன். ஸோ அந்த 12ஆம் அதிபதியாகிய குரு பகவான் 6ஆம் பாவகத்தில் போய் மறையிறாரு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஸோ அந்த 6ஆம் பாவகத்தில் நின்று குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 12ஆம் பாவகத்தை பார்க்கின்றார், விரயஸ்தானத்தை பார்க்கின்றால் சுப விரயங்கள் இந்த நேரத்தில் நடக்கும். பெரிய பூமி சேர்க்கை உண்டு, பெரிய ஒரு மனை சேர்க்கை உண்டு, ஆபரண சேர்க்கை உண்டு. சார் இங்க ஒரு ரூபாய்க்கு கூட வழி இல்லை, நீங்க பெருசா அது சேரும் இது சேருங்கிறீங்க, எப்படி சேரும்? இந்த நேரத்தில் இந்த 4.5 மாத காலகட்டத்திற்குள் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சின்ன ஒரு சொத்து வாங்குவீங்க, ஏதாவது ஒரு சுப விரயம் பண்ணுவீங்க. அது சொத்துனே சொல்ல முடியாது, நகையா இருக்கலாம், அல்லது ஒரு வீடா இருக்கலாம், அல்லது ஒரு பூமியாக இருக்கலாம், அல்லது ஒரு வாகனமாக இருக்கலாம். சுப விரயம். இந்த சுப விரயங்கள் இந்த நேரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயம் கொடுக்கும். அதை தாண்டி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி நண்பர்களுக்கு உண்டு. நிறைய பேர் பாருங்க, இந்த 10 வருஷ காலகட்டத்துக்குள்ள வெளிநாடு போனவங்க மிகப்பெரிய வாழ்வியல் ஏமாற்றம். சார் பெருசா சாதிச்சிடலான்னு வந்தோம், இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஏன் வந்தோம்னே தெரியல. மிகப்பெரிய ஒரு தடங்கள், மிகப்பெரிய மன உளைச்சல், வலியும் வருத்தத்தோடு இருக்கிறோம். வெளியிலையும் சொல்ல முடியாம, மனசுக்குள்ளேயும் வச்சுக்க முடியாம ஒரு சில போராட்டத்தில் இருக்கிறோம். கட்டாயம் இந்த போராட்டத்துக்கான தீர்வு கிடைக்கும். அப்ராடு போனவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அப்ராடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த 4.5 மாதம் சரியான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். சார் எது கிடைச்சாலும் ஏற்றுக்கக்கூடியவங்க மகர ராசி நண்பர்கள் இல்லை. தன்னுடைய தகுதிக்கு தகுந்த ஒரு உத்தியோகம் கிடைக்கணும். சார் நான் சின்னதாக ஒரு வேலை செஞ்சால் கூட அது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஸோ லட்ச ரூபா சம்பளம்னா கூட எனக்கு பிடிக்காத வேலையா மகராசி நண்பர்கள் போக மாட்டீங்க. 10,000 ரூபா சம்பளமாக இருந்தாலும் எனக்கு மனசுக்கு திருப்தியான வேலையா போகாமல் இருக்க மாட்டீங்க. இங்கே சம்பளம் விஷயமே இல்லை, மன நிறைவுக்கு தகுந்த உத்தியோகமா. ஸோ அந்த தொழிலை நம்ம போனால் நம்ம ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கை நம்ம மனசாட்சி சொல்லுதா, கண்டிப்பாக நீங்கள் பயணப்பட்டுருவீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாய்ப்பு அமையணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணீங்க இல்லையா, அந்த வாய்ப்பு இந்த 4.5 மாதத்துக்குள்ள கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் ராகு பகவான் ராசிக்கு 2ஆம் பாவகத்தில் சனி பகவானுடைய வீட்டில் ராகு பகவான் அமர்றார். ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷன். உங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்த தன வரவு இந்த நேரத்தில் கிடைக்கும். சார் எதிர்பார்க்கவே இல்லை சார், ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் எனக்கு ஒரு டக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்தது கைக்கு.
எனக்கு வரவே வராதுன்னு நினச்ச லோன் சேங்ஷன் ஆயிடுச்சு, நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி கொடுத்துருந்த பணம் எனக்கு கைக்கு வந்தது சார், என்னுடைய தொழில் ரீதியாகவே எனக்கு ஒரு இம்ப்ரூவ் கிடைச்சி எனக்கு ஒரு பணம் எனக்கு கைக்கு வந்தது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் திடீர்னு வந்து நான் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணுமான்னு கேட்டார், இது ப்ராக்டிக்கலாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 4.5 மாத காலகட்டம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் மறைந்து இருந்தாலும் கூட அவரது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். உயர்ந்த உத்தியோகம், உத்தியோகத்தின் மூலமா வளர்ச்சி, அல்லது உத்தியோகத்துக்கு போகக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ஸோ சுயத்தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் பலம். நீங்க உழைக்க பயப்படவே மாட்டீங்க. ஆனால் இங்கே ஊதியமே இல்லை. எவ்வளவு உழைச்சாலும் கூட அந்த கடன்காரனுக்கு கட்டிட்டு வரத்துக்கு தான் சரியா இருக்கே தவிர கையில மீதி பண்ணி கொண்டு வர முடியல. ஸோ அடுத்தது எதுக்காக தொழிலுக்கு போகணுங்கிற விரக்தியுமே கூட ஏற்பட்டுருச்சு. இந்த நேரத்தில் இதில் நிறைய மாற்றங்கள் உண்டு. சுயத்தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. அதே போல குரு பகவான் 2ஆம் பாவகத்தையும் பார்க்கின்றார். ஏன் நான் திடீர் செல்வம் வருங்கிறேன்னா, ராகு பகவான் 2ஆம் பாவகத்தில் நிற்கின்றார். குரு பகவான் 6ஆம் பாவகத்தில் இருந்து 9ஆம் பார்வையாக 2ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். குரு ராகு காம்பினேஷன், குரு பார்க்க ராகு 2ஆம் இடத்துடைய பலன் செய்யணும் அப்படிங்கிறது விதி. அப்போ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம். குருவின் பார்வை பெற்ற ராகு சுபத்துவம் அடைகிறார். சுபத்துவம் அடைந்த ராகு தன வரவை ஈட்டு தருவார். அப்போ உங்களுக்கு ஒரு திடீர் ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதே போல ராகு பகவான் 2ஆம் பாவகத்தில் இருப்பதால் ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையும். ஆனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக யோசித்து ஒரு முடிவு பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க. மகர ராசி நண்பர்களே, இழந்தது எதுவாக இருந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலமைப்பு இது. துல்லியமாக கணிதத்துக்கு பிறகு உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன். நிச்சயம் இந்த பலன் உங்களுக்கு நடக்கும். ஸோ அதே நேரத்தில் இந்த பலன் 100% உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்குமா சார்? நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு அப்படியே நடந்துருமா? கண்டிப்பாக சுய ஜாதகம் இந்த நேரத்தில் சீர்தூக்கி பார்க்கணும். நிறைய பேருக்கு நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன்களை ஒரு சில பலன்கள் தடுமாறுறதுக்கு காரணம், கிடைக்காம போகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு இந்த கோச்சார பலன் நமக்கு சாதகமாக இருந்தாலும் கூட லக்னத்திற்கும் அது சாதகமாக இருக்கின்றதா, அதே போல திசா புத்தியும் இந்த நேரத்தில் சாதகமாக இருக்கின்றதா, ராசிக்கு 3ஆம் பாவகத்தில் அமர்ந்து வக்ரம் பொருந்தக்கூடிய சனி பகவான் லக்னத்திற்கு என்ன பாவகத்தில் அவர் அமர்கிறார், இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஸோ அப்போ இந்த நேரத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க இருக்கிறதுனால, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்க இருக்கிறதுனால ஜாதகத்தை சீர்தூக்கி பாருங்க, பார்த்து ஒரு முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் பெரிய இலக்கு நோக்கி நீங்கள் பயணப்படுவீங்க. பட்ட அவமானத்திற்கும் காயத்திற்கும் ஒரு பலன் உண்டு.
பெண்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த நேரத்தில் கிடைக்கும். ஆண்களுக்கு உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஒரு மாற்றமும் கிடைக்கும். ஸோ இந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையாக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த இலக்கு நோக்கி அடியெடுத்து வைங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வருவீங்க. மகர ராசி நண்பர்களே, தான் கெட்டாலும் மற்றவர்கள் கெடக்கூடாதுன்னு எண்ணம் உள்ள நீங்கள் என்னைக்கும் கெட்டு போக மாட்டீங்க. மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு மற்றும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.